என்னே ரமதோ தெரியா திறனாம் அன்னே ரமதொன்றாகா தெனமுன் சொன்னேன் மனனே துவலோ துவலோ தன்னேர் குஹனட் சலச சரணே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இறைவனிடம் அடைக்கலம் பெற. அடைக்கலம்னா என்னதுங்க? அடைக்கலம்னா ஒரு வீடு கொடுப்பாரா? இல்லை. அடைக்கலம்னா என்னன்னா, நான் முழுமையாக இறைவனிடம் சரணாகதி அடைகிறேன். இப்போ நமக்கு தெரிஞ்சது யாரு? நம்ம முருகன். முருகன் ஒருத்தர் இருக்கார் தெரியும். அவர்கிட்ட முழுசா என்கிட்ட எதுவும் கிடையாது, எனக்கு எதுவுமே தெரியாது, நீ ஆட்டி வைக்கிற பொம்மை மட்டுமே நான், நீ என்ன சொல்றியோ நான் அதை செய்கிறேன், நான் வந்து தண்ணி குடிச்சாலும் அது உனக்கு தான் சமர்ப்பணம், நான் என்ன பண்ணாலும் அது நீ தான் பண்ற அப்படின்னு சொல்லி பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சிடணும். நீ என்ன சொல்லி அதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை வச்சு அவர்கிட்டயே போய் அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்னன்னா இந்த பாட்டை திருப்ப திருப்ப சொல்லலாம். ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சரணாகதி பரிபூர்ண சரணாகதின்னு முருகன்கிட்ட அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னா நீங்க தொட்டது அனைத்தும் வெற்றியாக மட்டுமே முடியும். ஏன்னா முருகன் இறங்கிடுவார், சரிங்களா? ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முருகன் வந்து பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சாதான் வெற்றியை தருவார் அப்படின்னா இல்லை. நீங்க வந்து பரிபூர்ண சரணாகதி அடையாமலும் கூட இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சிருப்பாங்க. என் பெண்ணுக்கு திருமணம் ஆகணும், எனக்கு என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கணும், இல்லை எனக்கே குழந்தை பிறக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லி பல கோரிக்கைகள் வைப்பாங்க. முருகன் வந்து என்னன்னா பெரிய பெரிய மனம், பெரிய இறைவன், சரிங்களா? நீங்க சரணாகதி அடையவில்லை என்றாலும் அந்த கண்டிஷன்ஸ் உங்க மேல இல்லைனாலுமே கூட என்ன பண்ணுவார் சாமி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி உங்களுடைய கர்ம கணக்கை தீர்த்துட்டு அவர் சோதிக்க மாட்டார். உங்களுடைய கர்ம கணக்கை அவர் தீர்த்துட்டு நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இதுதான், ஓகேங்களா? ரெண்டாவது, சரணாகதி அடைய சர்டைன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. அதாவது என்னன்னா, நீங்க எந்த இறைவனையுமே சாமி எனக்கு நான் உங்ககிட்ட அப்படியே கம்ப்ளீட் சரண்டர் அப்படி ஆயிடுறேன் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா, அதுக்குன்னு உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்ல, அதாவது நீங்க வந்து சில நல்ல தன்மைகளை கொண்டு இருக்கணும். இல்லைன்னா வந்து சரணாகதி வந்து திருப்பி வந்து நம்மள ரிவர்ஸ் எஃபெக்ட் இருக்கும் நிறைய இடத்துல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குருமார்கள் சொல்வாங்க, இல்ல முருகனே கூட, முருகனுக்குன்னு உங்களை நீங்க நேர்ந்து விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து உண்மைதான் பேசணும், நல்லதுதான் மற்றவங்க கிட்ட பேசணும், அவங்க என்ன யாரா வேணா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா முழு சரணாகதிக்கு சில பல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. நீங்க அந்த ரூல்ஸை மதிச்சிங்கன்னா தான் உங்களால சரணாகதி அடைந்திட்டேன் அப்படின்றதுக்கு உறுதி கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க சொல்றாங்க. மிக்க நன்றி.